பெண்ணை புகழ்ந்து ஒரு பாடல். பொம்பல்ல தாண்டா பொம்பல்ல தாண்டா முன்னுக்கு வர வேண்டும். காந்தி சொன்ன வார்த்தைகளெல்லாம் கவிதைகளாகட்டும். பொம்பல்ல தாண்டா பொம்பல்ல தாண்டா முன்னுக்கு வர வேண்டும். காந்தி சொன்ன வார்த்தைகளெல்லாம் கவிதைகளாகட்டும். வாழ்க்கை என்ற வட்டத்துக்குள் அவளே ஆளட்டும். வாழ்க்கை என்ற வட்டத்துக்குள் அவளே ஆளட்டும். மலர் மாலை சூடட்டும், மலர் மாலை சூடட்டும், மலர் மாலை சூடட்டும். பொம்பல்ல தாண்டா பொம்பல்ல தாண்டா முன்னுக்கு வர வேண்டும். காந்தி சொன்ன வார்த்தைகளெல்லாம் கவிதைகளாகட்டும், அழகு கவிதைகளாகட்டும். புலியை முரத்தால் விரட்டிய பெண்ணின் புகழை பாடுங்கள், அந்த புகழை பாடுங்கள். மதுரை மண்ணில் கண்ணகி வாழ்ந்த வாசத்தை காட்டுங்கள், அந்த வாசத்தை காட்டுங்கள். புலியை முரத்தால் விரட்டிய பெண்ணின் புகழை பாடுங்கள். மதுரை மண்ணில் கண்ணகி வாழ்ந்த வாசத்தை காட்டுங்கள். அன்னை தெரசா அங்கே வாழ்ந்த அழகை கூறுங்கள். அன்னை தெரசா அங்கே வாழ்ந்த அழகை கூறுங்கள், அந்த அழகை கூறுங்கள். பொம்பல்ல தாண்டா பொம்பல்ல தாண்டா முன்னுக்கு வர வேண்டும். காந்தி சொன்ன வார்த்தைகளெல்லாம் கவிதைகளாகட்டும், அழகு கவிதைகளாகட்டும். தேசம் காத்து உயிரை விட்டார் அன்னை இந்திரா, தேச மங்கை இந்திரா. தேசத்துங்கெண்கள் பெண்கள் என்று பாரதி காந்தி சொன்னதடா, அந்த பாரதி காந்தி சொன்னதடா. தேசம் காத்து உயிரை விட்டார் அன்னை இந்திரா. தேசத்தின் கண்கள் பெண்கள் என்று பாரதி காந்தி சொன்னதடா. அம்மனும் உண்டு கோவிலும் உண்டு உண்மைதானேடா. அம்மனும் உண்டு கோவிலும் உண்டு உண்மைதானேடா. எங்கும் பெண்கள் தானேடா. பொம்பல்ல தாண்டா பொம்பல்ல தாண்டா முன்னுக்கு வர வேண்டும். காந்தி சொன்ன வார்த்தைகளெல்லாம் கவிதைகளாகட்டும். வாழ்க்கை என்ற வட்டத்துக்குள் அவளே ஆளட்டும்.
வாழ்க்கை என்ற வட்டத்துக்குள் அவளே ஆளட்டும், மலர் மாலை சூடட்டும், மலர் மாலை சூடட்டும், மலர் மாலை சூடட்டும். பொம்பல்ல தாண்டா பொம்பல்ல தாண்டா முன்னுக்கு வர வேண்டும். காந்தி சொன்ன வார்த்தைகளெல்லாம் கவிதைகளாகட்டும், அழகு கவிதைகளாகட்டும்.